Welcome to VSN Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜவ்வரிசியும் பழங்களையும் வச்சு சில்லுன்னு ஒரு டெசர்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன், அதை காய்ச்சிக்கலாம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரை கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். 2 ஸ்பூன் பால் பவுடர், 1 ஸ்பூன் சோள மாவில் கொஞ்சம் காய்ச்சின பால் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு பாலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வாசனைக்காக 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு திக்காக வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆறின உடனே 15 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை வேக வச்சு கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பழங்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், கருப்பு திராட்சை, வாழைப்பழம், பச்சை திராட்சை, மாதுளம்பழம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சில்லுன்னு ஃப்ரூட் டெசர்ட் ரெடி ஆகிடுச்சி. இது பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.